ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன போய் வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து கார்த்திகை தீபம். நாங்கள் இந்த வீட்டுக்கு வந்து இதுதான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு கார்த்திகை தீபம் வருது. அதை உங்கள் கூட ஷேர் பண்ணுறதுக்கு தான் இந்த வீடியோ. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து விளக்கு எல்லாமே ரெடி பண்ணி வச்சுட்டேன். எண்ணெய் ஊற்றி திரி போட்டு நம்ம எத்தனை போய் ஏற்றுறது மட்டும்தான் நம்ம வேலை. தெருவில் வச்சுட்டு நம்ம நேராக வீட்டுக்கு வந்து வீட்டுக்குள்ளே வந்து ஏற்ற போகிறோம். இங்கே பாருங்கள், இருங்க உங்களுக்கு காட்டுற விளக்கெல்லாம். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாமே ரெடியாக இருக்குது. நம்ம வந்து ச வெளியில் வந்து தீபம் ஏற்றிட்டு வந்து உள்ளே வந்து சாமி கும்பிடலாம். வாங்க போயிட்டு நான் வந்து வெளியில் கோலம் போட்டிருக்கேன், அது உங்களுக்கு காமிச்சிட்றேன். அது எப்படி இருக்குன்னு பார்த்து கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இதான் நான் போட்ட கோலம், விளக்கு கோலம். இங்கே பாருங்கள், இங்கே தான் வந்து நம்ம வந்து விளக்கு வைக்க போகிறோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எல்லாமே ரெடியாக இருக்குது. நம்ம விளக்கு ஏற்றி எடுத்துன்னு போயிட்டு வெளில வச்சிடலாம். வெளில போய் ஏற்றணும்னா வந்து காற்றடிக்கிறதால நிற்காது ஃப்ரெண்ட்ஸ். அதனால நான் வந்து இங்கேருந்தே ஏற்றி எடுத்துன்னு போயிட்டு போகிறேன். சே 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 மழை பெஞ்சு தீப்பெட்டியெல்லாம் நுணுத்து போச்சு ஃப்ரெண்ட்ஸ். நான் போய் வேறு வேறு தீப்பெட்டி எடுத்துன்னு வந்துடுறேன். வேறு தீப்பெட்டி எடுத்துன்னு வந்துட்டேன் புதுசு. இப்போ நம்ம ஏற்றி எடுத்துன்னு போய் வெளியே வச்சிடலாம். எப்பவுமே நம்ம ஒவ்வொரு வருஷமும் விளக்கு வைக்கும்போது புது விளக்கு ஒன்றாச்சும் ஏற்றணும் அப்படின்னு சொல்லுவாங்க ஃப்ரெண்ட்ஸ். உங்கள் வீட்டிலலாம் அந்த பழக்கம் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. விளக்கு ஏற்றலாமா? இது தங்கக்குட்டி இறங்குதா? அடங்க மாட்டான்டா அவன். இப்போ நான் என்ன அம்மா பேர் விளக்கு ஏற்ற போகிறேன் பாரு. இங்கே பாரு, இங்கே பாரு, விளக்கு பாரு.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க போயிட்டு விளக்கு வச்சுட்டு வந்துடலாம் வெளியில் போயிட்டு. என்னடா விளக்கு நிற்கல, காத்தடிக்குதுல.
ஓகே, அப்புறம் விளக்கே நின்று போச்சு எல்லாமே காத்தடிக்கிறதால.
எங்கள் வீட்டில் எல்லா நம்ம சித்தப்பா என்ன சிரிச்சிருப்பாரு.
புடியண்டா, கை நோவுதுடா, என்னால் வச்சுக்க முடியல.
இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் நம்ம வீட்டோட விளக்கு. நான் வந்து இப்படி தான் வச்சுருக்கேன். எங்கள் வீட்டில் இருக்கிற விளக்கை வச்சு என்னால் முடிஞ்ச அளவுக்கு கொஞ்சம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து விளக்கெலாம் வச்சு முடிச்சாச்சு. உங்கள் வீட்லேயும் நீங்களும் கண்டிப்பாக விளக்கு ஏற்றிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். எல்லாருக்கும் இனிய கார்த்திகை தீபம் நல்வாழ்த்துக்கள். நீங்கள் உங்கள் வீட்டில் எந்த மாதிரிலாம் டெக்கரேஷன் பண்ணுவீங்க கார்த்திகை தீபத்துக்கு அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.